வணக்கம் மக்களே, welcome to Panam Guru. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Nifty 50 2026 எப்படி போக போகிறதுன்னு பார்க்க போகிறோம். Nifty 50 2025ல 23,637.65ல ஓப்பன் ஆகி 26,325.80ல் ஹை போட்டு 21,743.65ல லோ போட்டு 26,129.60ல க்ளோஸ் ஆகிருக்கு. இப்போ நம்ம வந்து இன்றைக்கி ஜனவரி 21ஆம் தேதி நம்ம வந்து இதை கணிக்கும்போது நமக்கு வந்த ஃபிகர்ஸ் எல்லாம் எப்படின்னு பார்த்தோன்னா, 24,459க்கு மேலே பை வருது, 25,120 120, 25,781, 26,442 காமிக்கலாம். அதே மாதிரி செல் வந்து 23,798க்கு கீழே செல் இருக்குது. அது வந்து செல்லை அப்படி ட்ரிகர் ஆச்சுன்னா 23,137, 22,476, 21,815 காமிக்கலாம். இப்போது நீங்கள் சொல்லுவீங்க, நிஃப்டி தான் 25,000க்கு மேலே இருக்க, இவர் என்ன 24,459 சொல்கிறாரு. இந்த ஃபிகர்ஸ் வந்து வேலிட் ஃபார் என்டையர் 2026, அதாவது 2026 டிசம்பர் வரை இந்த ஃபிகர்ஸ் எல்லாம் வேலிடாக இருக்கும். அப்போது இப்போ நம்ம ஃபிகர் வந்து நிஃப்டியில் பார்த்தோம்னா, நிஃப்டியில் ஃபஸ்ட் இன்னைக்கு பாருங்கள், ஃபிகர் வந்து 25,157.5. இங்கே நம்ம ஃபிகர் என்ன சொல்கிறது? 24,459. அப்போது 25,157 24,459க்கு மேலே இருக்கா கீழே இருக்கா? மேலே தான் இருக்குது. அப்போது மார்க்கெட் வந்து 24,459 டச் பண்ணும். இதுலேருந்து கிளியராக தெரியறது if 24,459 வருது, இதுக்கு கீழே போயிட்டு ஒரு 24,000 அந்த மாதிரி போயிட்டு இப்போது இதை கட் ஆகிடுதுன்னா 25,120, 25,781, 26,442 இதெல்லாம் காமிக்கலாம். இல்லை கீழே போயிட்டே இருந்துட்டு 23,798 கட் பண்ணிடுதுன்னா நமக்கு அது செல் மோடில் போய் 23,137, 22,476, 21,815 இதெல்லாம் காமிக்கலாம். இதுதான் 2026ல் நடக்க போகிறது நிஃப்டியில். ஸோ நம்ம வந்து நம்மளுக்கு ஒரு கிளியர் விஷன் கிடச்சுடுத்து இந்த மாதிரி நிஃப்டி என்ன பண்ண போகிறது 2026ல். ஸோ இது வந்து ஒரு வியூ, இதை வியூன்னு சொல்லுவாங்க. நிஃப்டி மார்க்கெட் மேலே ஒரு வியூ. இது 2026ல் நம்ம வந்து கணிச்ச வியூ.
யார் எங்கே குண்டு போட்டாலும் என்ன பண்ணாலும் இந்த வியூ மாறாது, இது இப்படி தான் இருக்கும். ஸோ நம்ம வந்து இப்போ பார்க்க வேண்டியது வந்து 24,459ஆ 23,798ஆ, இதுதான் நம்ம பார்க்க வேண்டியது. ஸோ இதுக்கு நான் ரெகுலராக அப்டேட் பண்ணிகிட்டு இருப்பேன். பார்க்குறோம் எப்படி நிஃப்டி போகிறதுன்னு. இது எல்லாமே எஜுகேஷ்னல் பர்பஸுக்கு தான். இதை வச்சுட்டு நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் டிசிஷனும் எடுக்கக்கூடாது. இன்வெஸ்ட்மெண்ட் டிசிஷன் எடுக்கணும்னா நீங்கள் வந்து SEBI Registered Investment Advisor-ஐ கலந்தாராய்ச்சி அவருடைய பரிந்துரையை ஏற்று நீங்கள் செயல்படணும். இந்த சேனலை உங்களுக்கு பிடிச்சதிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு சொல்லுங்கள். Thank you. நன்றி, வணக்கம்.